ஒரு கெட்டியான தயிர் சட்டிக்குள்ளே ரெண்டு தவளை விழுந்துருச்சான். அந்த ரெண்டு தவளையும் எப்படியாவது மேலே வந்துடலாம் அப்படின்னு அப்படியே தயிரில் அடித்து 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 பார்க்குதான். ஆனால் சட்டியில் தான் அடிச்சுட்டு கீழே விழுகுது, மேலே வரவே முடியலையாம். ஏன் அப்படின்னா அந்த மண் சட்டியோட தலைப்பகுதி வந்து சின்னதாகவும் கீழே பகுதி வந்து ரொம்ப பெருசாகவும் இருக்குது. என்னதான் அடித்து பார்த்தாலும் சட்டியில் அடித்து கீழே விழுகுதே தவிர அந்த அந்த பகுதி வழியாக வெளியே வர முடியல. அதனால் ரொம்ப நேரம் அடிச்சிட்ருக்குது ரெண்டு த தவளையும். ஒரு மணி நேரம் ஆகுது, ரெண்டு மணி நேரம் ஆகுது, அடித்து அடித்து பார்க்குது. ஒரு தவளை என்ன பண்ணுச்சுன்னா சோர்ந்து போயிடுச்சு. ரொம்ப சோர்ந்து போய் இவ்வளோ நேரம் அடித்து பார்க்குறமே, கை காலெல்லாம் வலிக்குதே, அவ்வளோதான் இனிமேல் முடியாது அப்படின்னு சோர்ந்து போய் அந்த தவளை அப்படியே மெது மெதுவாக அந்த தயிர் சட்டிக்குள்ளேயே மூழ்கி செத்தே போச்சான். இன்னொரு தவளை என்ன பண்ணுச்சான், பரவாயில்ல இவ்வளோ நேரம் அடித்தாச்சு, பக்கத்தில் இருக்கிற தவளை எனக்காக அடித்து அடித்து கொஞ்சம் வெண்ணெயை திரட்டி வச்சிருக்குது, நம்மளும் இன்னும் கொஞ்ச நேரம் முயற்சி பண்ணுவோம், வெண்ணெய் திரண்டு வந்துடும் அப்படின்னு யோசித்து மறுபடியும் அடிக்க ஆரம்பிக்குது, முயற்சி பண்ண ஆரம்பிக்குது. அப்போ மறுபடியும் கொஞ்ச நேரம் அடித்து அடித்தோன்னே அப்படியே வெண்ணெய் திரண்டு வருதான் தயிர்லேருந்து. இந்த தவளை என்ன பண்ணுச்சான், வெண்ணெய் மேலே ஒரு ஜம்ப் பண்ணி அப்படியே வெளியே வந்துருச்சான். பாருங்க, இந்த நேரத்தில் அந்த தவளை அந்த முயற்சியை கைவிட்டிருந்தது அப்படின்னா வெளியே வந்திருக்க முடியாது. இதே போல தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் இந்த தவளைகள் சிக்கி கொண்டதை போல சில காரியங்களில் ஏதோ ஒரு விஷயங்களில் நம்ம சிக்கி கொண்டிருக்கலாம். ஒரு வேளை பாவமாக இருக்கலாம், வியாதி, கடன் பிரச்சனை, இதெல்லாம் மாறணும் அப்படின்னு நம்ம விடாமல் பிரயாசம் பண்ணி பிரயாசம் பண்ணி ஒரு கட்டத்தில் எதுவுமே மாறலை அப்படின்னு சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் அந்த தவளை தன்னுடைய முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சித்ததுனால அதனுடைய பலன் அது விடுதலையாச்சு. அது அந்த பானை சட்டிக்குள்ளேருந்து வெளியே வந்தது. அதே போல தான் நம்ம இது வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்சம்தான், இன்னும் கொஞ்ச நாள் நம்ம முயற்சி பண்ண, நம்ம பண்ணுகிற ஜெபங்களை, ஆண்டவரோடு இருக்கிற காரியங்களை இதெல்லாம் நம்ம விட்டு விடாமல் அப்படியே நம்ம ஜெபிக்க முற்படும் போது, இன்னும் அதிகமாக நம்ம ஜெபிக்க முயலும் போது இது எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் ஆண்டவர் நம்மை விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்க, வேத வசனம் கூட சொல்லுது, ரெண்டு நாளாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் ஏழாம் வசனம், உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு அப்படின்னு. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பிரயாசங்களையும் நம்முடைய கிரியைகளையும் கனம் பண்ணுகிற ஒரு கர்த்தர். ஏற்ற சமயத்துல அவர் நம் கிரியைகளுக்கு பலன் அளிப்பார். ஆகவே விசுவாசத்தோடு தொடர்ந்து முயற்சிப்போம். எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தர் மாற்றித் தருவார். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.